பொதுவாகவே உங்களுக்கு ஏழரை சனி விடுபட்டாலும் இந்த தனஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த ராகு பகவானால் பல துன்பங்களை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டுங்க. குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் சலசலப்புகள், பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதால் எப்பொழுதுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நன்று. பொறுமையாக இருப்பது நல்லது. எதையும் வந்து கண்டு கொள்ளாமல் சென்றால் நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு இந்த ராகு பகவானால் பல விதங்களிலும் நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அது பண வரவுக்கு அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பணம் தாராளமாக புழங்கும். அதுவும் குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஐடி என்று சொல்லக்கூடிய கணினி துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்னும் கேட்டிங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரேடிங் கற்றுக்குப்பீங்க. அதே மாதிரி நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு நிலை. நிச்சயமாக உங்களுக்கு பண வரவை அருமையாக, அதாவது நீங்கள் நினைத்ததற்கு மேலாக வரக்கூடிய ஒரு நிலை மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு.